அம்மா பாங் சொல்ல போறாங்கம்மா, நோன்பு வைக்கிறதுக்கு துவாவை சொல்லி கொடுங்கம்மா. அம்மா பாங் சொல்லிட்டாங்கம்மா, சீக்கிரமா நோன்பு திறக்கிறதுக்கு துவாவை சொல்லி கொடுங்கம்மா.
நஜ்ரா, நோன்பு வைக்கிறதுக்கும் நோன்பு திறக்கிறதுக்கும் குறிப்பிட்ட எந்த ஒரு துவாவும் கிடையாது. அப்புறம் நம்ம நோன்பு திறக்கிறதாகவும் நோன்பு வைக்கிறதாகவும் நியத்து வச்சுக்கிட்டு நம்ம அந்த நோன்பை கடைபிடிச்சாலே அல்லாஹ் தஆலா அதை ஏத்துக்குவான். நம்மளுடைய ரசூலா இந்த மாதிரியான துவாக்கள் ஓதி தான் நோன்பு வைக்கணும் நோன்பு திறக்கணும்ட்டு நம்மளுக்கு எந்த ஒரு துவாவும் நமக்கு காட்டி தரல. சரியா?
பிஸ்மில்லா. போச்சு போச்சு போச்சு.
என்னம்மா என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லைம்மா, நான் நோன்பு திறக்க துவாவை சொல்லாம பிஸ்மில்லா மட்டும் சொல்லி நான் சாப்பிட்டுட்டேன் பேச்சு பழுத்த. அவ்வளோதான், நோன்பு போயிடுச்சு.
நஜ்ரா, பதறாத, பயப்படாத. இப்ப நீ நோன்பு திறந்த முறை தான் சரியான முறை. நம்ம எந்த ஒரு துவாவும் ஓதிதான் நோன்பு திறக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. இப்ப நீ பிஸ்மில்லா சொல்லி பேரிச்சம்பழத்தை சாப்பிட்ட பத்தியா, இதுதான் நம்மளுடைய ரசூலாவும் நமக்கு காட்டி தந்த முறை. சரியா?